அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. சுவையான மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. Hey guys, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்ம வந்து சூப்பராக ஒரு அரை கிலோ மட்டன் சுக்கா பண்ண போகிறோம், மதுரை ஸ்டைல். மதுரையில் ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒன்று வந்து சாதா மட்டன் சுக்கா, மட்டன் வறுவல்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து எண்ணெய் சுக்கான்னு ஒன்று இருக்குது. அது வந்து வெறும் எண்ணெயில் பெரட்டி எடுக்கிறது. இது அது கிடையாது. இது வந்து ரெகுலராக பண்ணுற மட்டன் சுக்கா. ஓகே, ஸோ அரை கிலோ மட்டன் நான் வந்து குக்கரில் எடுத்திருக்கேன். இன்னும் நான் தீ பற்ற வைக்கல. இதில் முதல்ல நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு அரை தேக்கரண்டி ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா வெறும் ஒரு அரை தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். அதோட ஒரு மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். ரைட், இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேகிறதுக்கான உப்பு சேர்த்துக்கலாம். எப்பவும் போல கால் தேக்கரண்டி உப்பு. இந்த உப்பு அளவை ஞாபகம் வச்சுக்கோங்க. கால் தேக்கரண்டி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து இந்த கறி வந்து தண்ணி விடணும். அதை உதவி செய்யறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து நம்ம பற்ற வச்சிடலாம். ரைட், அடுப்பு பற்ற வச்சிருவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சிட்டோம். இதை நல்லா திருப்பி விடுங்க. மட்டன் ஆர் சிக்கன் தண்ணி விட்டுருச்சுன்னா ரொம்ப சூப்பராக சாஃப்டாக குக் ஆகும். இப்போ கறியோடைய கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகுது. இந்த நேரத்தில் இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்ல நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க.
மூடி போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க. வெயிட் பண்ணுங்க. Every thirty to forty five seconds திறந்து ஒரு வாட்டி கலரி விட்டுக்கோங்க. இப்போ நல்ல ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்க பாத்தீங்களா எப்படி தண்ணி விட்டுருக்கு பாருங்க கறி. இப்படி இந்த தண்ணி வந்துடணுங்க. வந்துட்டாதான் கறி வந்து சாஃப்டா வேகும். இல்லாட்டி எவ்வளவுதான் நீங்க வேக வச்சாலும் ரப்பரியா இருக்கும். இப்ப கறி தண்ணி விட்டுருச்சு. இப்ப தேவையான அளவு வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து இந்த கறியை வேக வச்சிடலாம். ஸோ கரெக்டா ஒரு அரை கப் தண்ணி ஊத்துறேன். இவ்வளோ போதும். அரை கப் தண்ணி ஊற்றி நம்ம வந்து மூடி போட்டு, உங்க குக்கர் எப்படி நீங்க கறி வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி வேக வச்சிருங்க. என் குக்கருக்கு வந்து மீடியம் ஃப்ளேம்ல நாலு விசில் வைப்பேன், கறி கரெக்டா வெந்துடும். ஓகே, இப்போ மூடி போட்டுடலாம். ஹை ஃப்ளேம் கொண்டு வந்துடுறேன். ஸ்டீம் பில்ட் ஆகுறதுக்கு. ஸ்டீம் பில்ட் ஆயிடுச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நான் நாலு விசில் வச்சு எடுத்துக்குவேன். சிலவங்க அஞ்சு வைப்பாங்க, அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்றபடி. ஓகே, சரி, கறி வந்து பக்கத்து பேர்னர்ல வெந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம வந்து கரம் மசாலா அரைக்க போறோம். எப்பவுமே நம்ம வந்து மட்டன் மசாலா யூஸ் பண்ணுவோம். இதுக்கு வந்து நம்ம கரம் மசாலா அரைச்சிடலாம். என்னெல்லாம் எடுத்திருக்கேன் பாருங்க. முழு கொத்தமல்லி, ஒரு தேக்கரண்டி சீரகம், அரை தேக்கரண்டி சோம்பு, ஒரு நாலு டு அஞ்சு குண்டு மிளகாய், கரம் மசாலாக்கு ஒரு இன்ச்சு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அரை எண்ணாசி பூ. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து அப்படியே வறுத்து எடுக்க போறோம். எல்லாத்தையும் சேர்த்து போட்டே வறுத்துடலாம். முதல்ல வந்து இந்த ஜீரகமும் சோம்பும் வெடிக்க ஆரம்பிக்கும். அப்படி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். நான் அரை கிலோக்கு இவ்வளவு மசாலா எடுத்திருக்கேங்க. ஒரு கிலோக்குன்னா அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்களா, பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்துல உடனே என்ன பண்ணுங்க, அடுப்புல இருந்து ரிமூவ் பண்ணிருங்க. முதல்ல அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. ரிமூவ் பண்ணியாச்சு. நல்ல வறுத்த மசாலா நமக்கு கிடைச்சிருச்சு. இதை வந்து இப்போ மிக்சியில தண்ணி ஊத்தாம பொடி பண்ணி வச்சுக்க போறோம்.
நம்ம சூப்பரா அந்த மசாலாவை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். கறி வந்து வெந்து முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கு. இப்போ நம்ம இங்கே வந்து வெங்காயத்தை வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. நான் கடாயை நல்லா தொடச்சிட்டேன். இப்போ ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். ஓகே, ஏன்னா கறி கொழுப்புல இருந்தே மணமான நெய் வரும். அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதும். இப்போ இதுல முதல்ல பார்த்தீங்கன்னா பூண்டும் கருவேப்பிலையும் நான் இடிச்சு வச்சிருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இடிச்ச பூண்டும் கருவேப்பிலையும். இந்த கருவேப்பிலையில நைஸா இப்படி இடிச்சு போட்டீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் ரிலீஸ் ஆகும். ஒரு அரை கப்பு அரை கப் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன், அதை போட்டுடுறேன். அதே மாதிரி ஒரு அரை கப் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன் கிரேவிக்காக, அதையும் போட்டுடுறேன். இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ திருப்பியும் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்க்க வேண்டாம், நம்ம ஏற்கனவே கறியில சேர்த்துட்டோம், அது போதும். நல்ல ஒரு மேஜை கரண்டி சேர்த்துருக்கோம். இந்த பூண்டு வந்து சூப்பரா இருக்கும். நல்லா இடிச்ச பூண்டு வந்து இந்த மசாலாவோட சேர்றப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம வந்து எப்பவும் போல கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கண்ணாடி பதம் வரட்டும். வெங்காயம் சூப்பரா வதங்கிடுச்சு. இப்ப பாத்தீங்களா, முழு சின்ன வெங்காயமும் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்துல நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து மணமும் கலரும் கொடுக்கும். ஒரு வாய்ப்பாடு சொல்றேன், கறி வேக வைக்கிறதுக்கு என்னென்ன சேர்த்தீங்களோ அதே இதை இந்த வெங்காயத்தோட சேர்த்துருங்க. இன்னொரு கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்தோம், அதையே இங்கேயும் சேர்த்துருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வெங்காய மசாலாவுடைய டேஸ்ட்டும் கறியில இருக்கிற மசாலா டேஸ்ட்டும் சேமா இருக்கும். புரிஞ்சிச்சா? அதே இதை இங்க சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. பாருங்க என்ன அழகா மிக்ஸ் ஆயிருக்கு. இந்த நேரத்துல நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். கறி சூப்பரா வெந்து வந்திருக்கு. இவ்வளவுதான் அதுல தண்ணி இருக்கணும்.
இப்போ அந்த வெங்காயமும் கறியும் ஒன்றாயிரணும். இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த கரம் மசாலா அதை ஃபுல்லாக சேர்த்துருங்க. ஏன்னா கரெக்டாக நான் அரை கிலோவுக்கு தான் அரைச்சிருக்கேன், இது கரெக்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா திருப்பி விட்டுறலாம். நல்லா திருப்பி விட்டுட்டேன். இப்போ இந்த மசாலாக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துருவோம். நமக்கு வந்து கால் டீஸ்பூன் உப்பு மட்டன்ல ஆட் பண்ணோம், கால் டீஸ்பூன் உப்பு நம்ம மறுபடியும் இந்த வெங்காயத்தில் ஆட் பண்ணோம். ஸோ டேஸ்ட் பார்த்து ஒரு அரைக்கால் ஸ்பூன் உப்பு நான் சேர்த்துருக்கேன். நீங்க டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்க இப்ப என்ன உப்பு நீங்க டேஸ்ட் பண்றீங்களோ அதான் ஃபைனல்லாவும் இருக்க போகுது. இப்போ எனக்கு கொஞ்சம் ட்ரையா இருக்கிறனால நான் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்க போறேன். ஒன்று அல்லது இரண்டு தேக்கரண்டி தண்ணி, அவ்வளவுதான். இது போதும். இப்படி வச்சுட்டு மீடியம் ஹீட்லேயே மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ், ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒரு வாட்டி திறந்து கிளறி விட்டுட்டே இருங்க. நல்ல ஒரு ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்க சுக்கா. இந்த நேரத்தில் நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்க்க போறோம். ஒரு அரை தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்தால் போதும். இது வந்து வறுத்து இடிச்ச மிளகாய்த்தூள். இது நம்ம வந்து பாக்கெட் மிளகாய்த்தூள் கிடையாது, வறுத்து இடிச்ச மிளகாய்த்தூள். இதை அப்படியே நல்லா பெரட்டி விட்டுருங்க. வாவ், சுவையும் மனமும் கலப்புது கைஸ். கறி எப்படி வந்திருக்கு தெரியுமா? காமிக்கிறேன் பாரு. பஞ்சு மாதிரி இருக்கா? உள்ளுக்கு பிங்கா பஞ்சு மாதிரி இருக்கா? செம்ம கறி, இளம் ஆட்டுக்கறி. இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு, மிளகுடைய குக்கிங் டைம் ரொம்ப ரொம்ப கம்மி. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இதை தூவி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. சுவையான மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் ரச சாதத்தோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சுட்ட அப்பளம், இது ரெண்டு மட்டும் இருந்தாலே போதும். அதான் இன்னைக்கு அப்பா கொடுக்க போகிறேன். இன்னைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு சூப்பரான மட்டன் சுக்கா, சுட்ட அப்பளம், ரசம், மூணு காம்பினேஷன் யோசிச்சு பாருங்க. எச்சி ஊறுதா? நீங்களும் இந்த மாதிரி சூப்பராக பண்ணி என்ஜாய் பண்ணுங்க கைஸ்.